Is only one. This is a very difficult district and a state. In this state, Pujya Swamiji is leading a great movement. My salutations to that great work. It's not easy to work in difficult areas. I work in Northeast, so I know the difficulty, and I know, and it is so happy to see this brilliant gathering and so much work which has happened. My salutations again. நான் தமிழ்ல பேசுவேன் இப்போ. தமிழ் சரியா இருக்காது, இப்பவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கடவுள் நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறாரு? உள்ள இருக்கிறாரு. எக்ஸ்பீரியன்ஸ் அது இன்ஃபர்மேஷன். எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, இன்ஃபர்மேஷன். கடவுள் நமக்குள் உள்ள இருக்கிறார்ன்றது வந்து நமக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன், அது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க வேண்டியது கடவுள் நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறாரு. உள்ள இருக்கிறாருன்றது எக்ஸ்பீரியன்ஸ். அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து கடவுள் நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறாரு. சொல்ல முடியுமா எவ்வளவு தூரத்துல இருக்கிறாரு? Anybody wants to say how far is God from us? சுயநலம், சுயநலம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு தூரம் கடவுள். Whatever is our selfishness, God is that far. The more selfish we are, more far God is. If we can get that swayanalam down, if we can remove it, God will become close. Then it will be experience of seeing God with him. அந்த டிஸ்டன்ஸை கம்மி பண்ணணும். சுயநலம் தான் டிஸ்டன்ஸ். எவ்வளவு தொலைவுல கடவுள் இருக்கிறார் அப்படின்னா நம்ம எவ்வளவு சுயநலத்தோட இருக்கிறோம். இதுக்கு ஒரு சிம்பிள் ஸ்டெப் நான் சொல்றேன், ஈஸி டு பிராக்டிஸ். ஒரு 3-4 நிமிஷம் தான் டெய்லி செய்யணும். ஃபர்ஸ்ட் கடவுள் முன்னாடி போய் டெய்லி ப்ரே பண்ணும்போது முதல் பிரேயர் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. First prayer, வைராக்கியம் வேணும், பக்தி வேணும், ஞானம் வேணும், உடம்பு நல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பிரேயர் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்காங்க. செகண்ட் பிரேயர் உங்களோட ஃபேமிலி மெம்பருக்கு ஒருத்தருக்கு டெடிகேட் பண்ணுங்க அந்த பிரேயர். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆளுக்கு. செகண்ட் பிரேயர், ரெண்டாவது பிரேயர் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பருக்கு ஒரு ஆளுக்கு டெடிகேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிரேயர் உங்களுக்கு, செகண்ட் பிரேயர் ஃபேமிலி மெம்பர் ஒருத்தருக்கு. மூணாவது பிரேயர் இந்தியன் ஆர்மி. மூணாவது பிரேயர் இந்தியன் ஆர்மி. அவங்க கிட்ட அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கட்டும், அன்னெசரி அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட்ஸ் நடக்குவானா, அன்டைம்லி டெத், ஆக்சிடென்ட் எதுவும் ஆகக்கூடாது. அவங்களுக்காக ஒரே நிமிஷம் prayer. Third prayer Indian army. Fourth prayer teacher. நம்மளுக்கு எல்கேஜில இருந்து இது வரைக்கும் சொல்லி கொடுத்த டீச்சர், ஸ்கூல்ல இருக்கிற டீச்சரும் சரி, ஸ்கூலுக்கு வெளியவும் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, சைக்கிள் ஓட்டுறது கூட யாரோ சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம லைஃப்ல நிறைய டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு ஒரு டீச்சருக்கு ஒரு நாள் ப்ரே பண்ணுங்க. Fourth prayer. First prayer, second prayer family மெம்பருக்கு, third prayer army, fourth prayer teacher, fifth prayer cousin, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அக்காவோட பசங்க, அண்ணனோட பசங்க, அங்கிள் ஆண்டி, இந்த மாதிரி உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ரே பண்ணுங்க. ஃபிஃப்த் ப்ரேயர் ரிலேட்டிவ்ஸ்க்கு. ஏன்னா நம்மளோட இந்து சனாதன் தர்மத்தோட ஸ்ட்ரென்த் ஃபேமிலி டுகெதரா இருக்கிறது தான். ஃபேமிலி டுகெதரா இருந்ததுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஃபேமிலி உடைஞ்சிடுச்சுன்னா சனாதன் தர்மத்தோட ஸ்ட்ரென்த் போயிடும். அதனால வெளியே சொல்லவே தேவையில்லை, குவாய்ட்டா ஏதாவது ஒரு சொந்தக்காரருக்கு ப்ரே பண்ணுங்க. Fifth prayer. Sixth prayer, நம்மளுக்கு எத்தனை பேர் சர்வ் பண்றாங்க, சேவை பண்றாங்க. யாரோ ஒருத்தர் ரோடு போட்டு இருக்கிறாங்க, நம்ம ஸ்கூலுக்கு போனோம்னா யாரோ டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் கிளீனா வச்சிருக்கிறாங்க. டெய்லி வெஜிடபிள்ஸ் கொண்டாந்து யாரோ கொடுக்குறாங்க, காய்கறி. இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து நம்மளுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு சேவை பண்றவங்களுக்காக ஒரு நாள் ஒரு வாட்டி ப்ரே பண்ணுங்க. ஒரே நிமிஷம், ஏதோ ஒரு மந்திரம் ஓம் நம சிவாய 3 வாட்டி சொல்லுங்க அவங்களுக்காக. Sixth one is the people who come and serve us, நம்மளுக்கு சேவை பண்றவங்க. Seventh prayer, friends.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், பேர்ட்ஸ், அனிமல்ஸ் கூட. ராமாயணம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா birds and animals were Rama's friends. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நேச்சர், ஹியூமன்ஸ் எல்லாருமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். ஏழாவது பிரேயர் அவங்களுக்காக. ஒருத்தர் எடுத்துக்கிட்டு மூணு வாட்டி மந்திரம் சொல்லுங்க போறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, எனக்காக. செகண்ட், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தருக்காக. தேர்ட் ராணுவம், ஃபோர்த் டீச்சர், ஃபிஃப்த் சொந்தக்காரங்க, சிக்ஸ்த் நம்மளுக்கு சேவை பண்றவங்க, செவன்த் ஃப்ரெண்ட்ஸ். இது டெய்லி பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னா, இதுதான் நம்மளோட வேர்ல்டு. நம்ம இருக்கிற வேர்ல்டு இதுதான், இதுதான் நம்ம இருக்கிற லோகம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்து சனாதன் தர்மமோட மெயின் பிரின்சிபல். நம்ம தான் சொல்லி இருக்கிறோம் இந்த உலகத்துக்கே, entire world is one family, வசுதைவ குடும்பகம் அப்படின்னு. இந்த பிரேயர் பண்ணோம்னா இண்டிவிஜுவல் இருந்து அந்த அளவுக்கு we can expand. இது செய்யறதுக்கு ரொம்ப டைமே ஆகாது, 3 நிமிஷம் போறோம். ஆனா மைண்ட் எக்ஸ்பேண்ட் ஆயிடும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அந்த பிரேயரோட மீனிங் நம்ம இப்படி உடைச்சிட்டு பண்ணோம்னா ஈஸியா இருக்கும். இது நம்ம செய்யணும். இது ரெகுலரா பண்ணிட்டு வந்தா கூட நம்மளோட சொசைட்டி ஸ்ட்ராங் ஆயிடும். இந்து சனாதன் தர்ம ஸ்ட்ராங்கா நிக்கணும். We have to work on this together. Bharat Mata ki Jai. Thank you.